வணக்கம். ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, அவருக்கு பணம் வரல, பணம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னாக்கா முதல்ல அவருடைய கர்மான்னு ஒன்று இருக்குது. கர்மாவை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும். அவர் சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு பகுதியாச்சும் அவர் சாப்பாட்டுக்கு, மற்றவங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை அன்னதானம் வந்து பண்ணிட்டு வந்தாருன்னா நிச்சயமாக அவருக்கு பணங்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ரூபா அவர் செலவு பண்ணாருனாக்கா நாளைக்கு கடவுள் இறைவன் தன்மை என்ன பண்ணி தான் 2 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சு. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குலசாமியை வந்து வழிபாடு பண்ணலைனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் நிற்காது. என்னதான் உருண்டை பிறந்தாலும் குலசாமின்றத என்னன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்களாக இருக்கக்கூடியவங்க தான் குலசாமி. அப்போ அவங்களை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கனாக்கா நிச்சயமாக அவங்க வீட்டில் வந்து வரவுகள் வந்து உட்காரும். அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து அதிகமாக தண்ணி புழங்கக்கூடாது. தண்ணியை வந்து நிறைய வேஸ்ட்டு பண்ணுறாங்க. நிறைய வீட்டில் வந்து அப்படியே கொட்டிடுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு தேவைன்ற அளவுக்கு எடுத்து அதை பயன்படுத்திட்டாக்கா அது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வருமானத்தை நிலைநிறுத்தி கொடுக்கும். அதோடு இல்லாமல் நம்ம காளியம்மன் வழிபாடில் பார்த்திங்கன்னா நவராத்திரி வரக்கூடிய நவராத்திரியில் அம்பாளுக்கு வந்து வழிபாடு கலசம் வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்க வீட்டில் வந்து தனம் தானியம் ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய அத்தனையுமே நிறைஞ்சி கிடைக்கும். அந்த வழிபாடு பண்ண சொல்லுங்கள். அம்பாள் காளியம்மா உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் தருவாள். வாழ்க வளமுடன். ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி.